Hi friends, this Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வாழையூருங்கிற கிராமத்தில் நிற்கிறோம். அதாவது மணச்சநல்லூர் TO எதுமலை போகிற வழியில் இந்த வழியாக தான் நம்ம வரணும். அதாவது மெயின் ரோட்லேருந்து இந்த வழியாக தான் வந்து இந்த கேட்டுக்குள்ளே வரணும். இது வந்து மொத்தம் ஒரு 18 ஏக்கர், 18 ஏக்கர் ஃபார்ம் லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குனாக்க, ஒரு இது இந்த வழி தான். இது வந்து நம்முடைய சொந்த பாதை. இந்த பாதை வழியாக தான் நம்ம உள்ளே வரணும். சுற்றிலும் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இதுக்குள்ளே வரையில சுற்றிலும் தென்னை மரம், செம்மரம், மாமரம், கொய்யா மரம், நெல்லிக்காய், மாதுளை, இப்படி எல்லாமே லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கட்டுமே பண்ணியிருப்பாங்க. இது மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 ஏக்கரு. இது வந்து ஃபார்ம் லேண்டாக பிரித்து சேல் பண்ண போகிறாங்க. அதாவது 21 சென்ட்டுன்னு நம்ம பிரித்து சேல் பண்ண போகிறாங்க. விருப்பம் இருக்கவங்க புக் பண்ணுங்கள். இது வந்து ஒரு தங்கமான வாய்ப்பு. நல்ல எல்லாமே காப்பில் இருக்குது. அதாவது இந்த செம்மரம், இந்த சாண்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 வருஷத்தில் நம்ம வந்து அதை அறுவடை பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட 5 வருஷம் மரம் தான் இதில் வச்சுருக்காங்க. 5-6 வருஷம் ஆச்சு. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குது. பாருங்கள், இந்த நெல்லிக்காயெல்லாம் பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இது கிடைக்குது. ப்ரொமோட்டர்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 15-20 அடிக்கு வந்துருச்சு. இப்போ இது வந்து 6-7 வருஷ கன்று. இது இனிமேட்டு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு 4-5 மாதம் தண்ணி ஊற்றினாலே போதும், நல்லா பிடிச்சிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷ கன்று. அதனால பிரச்சனை கிடையாது. இன்னொரு 10 வருஷத்தில் நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம். இதை அறுவடை பண்ணால் பல கோடி ரூபாய்க்கு இது விற்பனையாகும். ஒவ்வொரு 21 சென்ட்டுக்கும் 100 மரம் வந்து ஒவ்வொரு 21 சென்ட்டுக்கும் இருக்கும்.
அதாவது 50லேருந்து
அப்படி தான் பிரிக்க போகிறாங்க. இது ஒரு அழகான ஒரு ஏரியா, நல்ல தண்ணி வசதி உள்ள, நல்ல எல்லாமே காப்புல உள்ள ஏரியா. இது வந்து ஒரு ஃபாரினர் தான் இது வந்து இன்வெஸ்ட் பண்ணி இதை ரொம்ப டெவலப் பண்ணி ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காரு. இதை வந்து நம்ம மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், அல்லது பிரித்து வேணாலும் நம்ம வாங்கிக்க முடியும். இப்போ நம்ம அதோடைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்த்துடலாம். அதாவது மொத்தம் 3000 செம்மரம் இருக்குது, 400 மாமரம் இருக்குது, மகாகனி ஒரு 1250 மகாகனி இருக்குது, பின்ன வந்து ரெட் சாண்டில் இருக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய எல்லா வகையான மரங்கள் இருக்குது. இது இல்லாமல் நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க, பால் பண்ணைகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஆட்டு பண்ணைகள், கோழி பண்ணைகள், இப்படி எல்லாம் செட்டப்போடு இருக்குது. வாங்க நம்ம எல்லாத்தையும் போய் உள்ளே போய் பார்த்துருவோம்.
இதெல்லாம் 15 அடி வளர்ந்துருச்சு பாருங்கள். இது மாமரம். ஒவ்வொரு 21 சென்ட்டுக்கும் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 50லேருந்து 100 மரங்கள் செம்மரம் அதில் இருக்கும். அதனால் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நம்ம போட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு அவங்கள அத்துக்குள்ளே இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி, உள்ளே யாரும் வர முடியாது. ஃபுல்லாக மெயினில் பெரிய என்ட்ரன்ஸ், பெரிய கேட் இருக்கும். நல்லா பராமரிச்சுட்ருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபாரினர் தான் இது வந்து பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து செம்மரத்தில் வந்து A grade, B grade, C கிரேடுன்னு இருக்குது. இப்போ இது எல்லாமே ஏ கிரேடு. ஏ கிரேடு வந்து ஒரு டன் 1 கோடி ரூபா விலை. ஸோ இது வந்து அந்த ஈல்டு எடுக்கையில் நமக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேலே போகும் ஒரு மரம்.
ஒவ்வொரு 21 சென்ட்லேயும் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 100 மரம் இருக்கும். ஏன்னா இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம 21 சென்ட் பிரிப்பாங்க. ஒரு 50லேருந்து 100 மரம் ஒரு ஒரு 21 சென்ட்டுக்கும் கிடைக்கும். தண்ணி சூப்பராக இருக்கும். மண் செம்மண், மண் பியூர் செம்மண். நல்லா அழகான ஒரு பூமி இது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். பாளையூர் பஞ்சாயத்து இது. இதெல்லாம் 15 அடி ஹைட்டு போயிடுச்சு. இந்த மரம்லாம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே போகும். பக்கத்துலேயே மாமரம். ஸோ இந்த வட்டத்துக்குள்ளே இப்போ எக்ஸாம்பிள் இது ஒரு 21 சென்ட்டுனாக்கா இதில் எத்தனை மரங்கள் இருக்குது பாருங்கள். குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு 100 மரம் இருக்கும். இதில் ப்ளஸ் ஒரு மாமரம் இருக்குது, கொய்யா மரங்களும் இருக்குது இதில். இப்போ இதில் கொய்யா மரம் இது பாருங்கள். கொய்யா மரத்தில் பழங்கள் வச்சுருக்கு பாருங்கள். கொய்யா செடி நல்லா கையில் பிடிக்க முடியாது. இது வந்து சின்ன குட்டி கொய்யா பழம், கொய்யா இது. இதில் வந்து பழம் நம்ம கையில் பிடிக்கிறதுக்கே முடியாது, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். இதில் உள்ளுக்குள்ளே ஒரு பால் பண்ணை ஒன்று செட்டப் இருக்குது. இதெல்லாம் மகாகனி, தேக்குக்கு அடுத்தது. இப்போ இது மகாகனி தான் வந்து எல்லாம் விரும்புகிறாங்க. தேக்கை விட விலை ஜாஸ்தி இது. இது ஒரு சதுரடியே வந்து 1400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. மாமரத்தில் பூ வச்சிருச்சு.
இந்த அங்கே ஒரு மாமரம் இருக்கு சார், பிஞ்சு நிறையா வச்சிருக்கு.
இது வந்து 5 வருஷ கன்று. இது எல்லாமே 5 வருஷ கன்று. இன்னொரு 10லேருந்து 15 வருஷத்தில் இது நல்ல மரமாயிரும். மண் நல்லா பராமரிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டு அழகாக தண்ணி போயிட்டே இருக்குது. இப்போ இது வந்து ஃபுல்லாகவே செம்மரம். இது வந்து 5 வருஷ கன்று. இப்போ எக்ஸாம்பிள் சார், இது வந்து இது சுத்தளவு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்படி சுத்தளவு பாருங்கள். இதோட சுத்தளவு எடுங்க.
8 இன்ச்சு சுற்றளவு இருக்குது.
கிட்டத்தட்ட 8 இன்ச்சு 8 9 இன்ச்சுகிட்ட வரும். அரை அடிக்கு மேலே வந்துருச்சு.
ஆமாம், 9
இதெல்லாம் ஒரு கட்டத்தில் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பேங்க்கில் போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இது ஒரு பயங்கரமான ஒரு முதலீடு. இது கோடிக்கணக்கில் பின்னாடி நமக்கு வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இனிமேட்டு இதை பராமரிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வச்சு ஒரு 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 2 மாதம் பராமரித்தா போதும். இப்போ ஃபுல்லாகவே 5 வருஷம் பராமரிச்சிட்டாங்க. இனிமேட்டு அது ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிட்டு வந்துடும். வரக்கூடிய மழையெல்லாம் சூப்பராக வந்துடும். நம்ம இதை பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம வந்து இந்த இடத்துல வேறு அடிஷ்னல் வேறு ஏதாவது பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். இந்த இடத்துல மட்டுமே 1300 செம்மரங்கள் இருக்குது. இதுக்கு மட்டுமே 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த செம்மரத்துக்கு மட்டுமே 1 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே சொட்டு நீர் பாசனத்துக்கு பைப் லைன் வச்சு தண்ணி போயிட்டுருக்கு.
மோக்கனி.
எல்லாத்துக்கும் இங்கே போர் போட்டு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஆளுங்களே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கு எல்லாம். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் காயான்னு சொல்கிறாங்க இந்த வெரைட்டிஸை. இதெல்லாம் இன்றைக்கி விலைக்கு 1500 ரூவா ஒரு கனஅடி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது 5 வருஷம் கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்க முடியாது, ஃபுல்லாக பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபர்னிச்சர்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இது வந்து நம்ம இந்த மரத்தை இது வந்து ஆப்பிரிக்கன் டிம்பர். இது ஸ்பெசிஃபிக்காக வர வச்சு இங்கே பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் இப்போ இது இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு சுத்தலை வந்துருச்சு. வச்சு படிங்க, கீழே படிங்க. எடுங்க எடுங்க, கீழே காட்டுங்க, கீழே கீழே.
ஒரு சுற்றுலா இருக்குது சார்.
ஒரு அடிக்கிட்டு வந்துருச்சு. ஓகே, இப்போ இதுவே ஒரு அடி சுத்தலை வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு 10-15 அடிக்கு வளர்ந்துருச்சு. இதெல்லாம் ஒரு 10-15 வருஷத்தில் இது மிகப்பெரிய ஒரு முதலீடாக இருக்கும். ஸோ பேங்க்கில் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது, அவங்களாம் வந்து இந்த விஷயத்தை யோசிக்கலாம். ஒரு 5 வருஷத்துலேயே இதெல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். 5 வருஷத்துலேயே இதெல்லாம் நல்லா வெட்டலாம் அந்தளவுக்கு. இப்போயே ஒரு அடி சுத்தளவில் இருக்குது. இதை பராமரிக்கிறதுக்கு இங்கேயே ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்களுக்கு வீடு கொடுத்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இங்கே இருக்க மரம் செம்மரம் தான். ஒரு ஃபாரினர் தான் இதை பண்ணுறாரு. ஃபாரின்லேருந்து வந்து இது ஸ்பெசிஃபிக்காக அதை பண்ணுறாங்க.
பல கோடி
கோடி ரூபாய் இங்கே இப்படி மரமாக ஃபுல்லு சந்தன மரம் வச்சுருக்காங்க.
வழி கிடக்குது.
இது வந்து பாதை. இந்த பாதை வழியாக தான் வரணும். இது வந்து சொந்த பாதை. இதில் என்ன ஒரு பியூட்டினா இங்கே எதுவுமே வந்து கெமிக்கல் கிடையாது. இயற்கையாக இதுக்காகவே மாடு வளர்க்குறாங்க. மாட்டுக்கு உண்டான செட் இது. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கான உரத்துக்காகவே இந்த மாடு வளர்க்குறாங்க. ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க. இங்கே ஒரு 100-150 லிட்டர் பால் வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. பால் கறக்கிற டயத்தில் தான் வந்துட்டுருக்கோம். எல்லாம் நல்ல ஜாதி மாடு. ஒரு 100லேருந்து 150 லிட்டர் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. பால் கறந்துட்டுருக்காங்க. பால் கறந்துட்டுருக்காங்க. கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. ஸோ இந்த மாட்டிலேருந்து வர சாணியை தான் இது வந்து உரமாக பயன்படுத்துகிறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான உரங்களை வச்சு இது எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இது இல்லாமல் இது வந்து ஆட்டு பண்ணை செட்டப்புக்காக வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆட்டு பண்ணைக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. ஆடெல்லாம் மேய்ச்சலுக்கு அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுலேருந்து வரக்கூடிய அந்த எருவை தான் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது இதுக்குள்ளே. இதில் நெல் விவசாயம் தனியாக பண்ணியிருக்காங்க. செவன் தங்குறதுக்காக தனியாக வீடுகள் ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து கோழி பண்ணைக்கு செட்டப் வச்சுருக்காங்க. எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எதுவுமே வந்து ஸ்டாஃப் தங்குறதுக்கான வீடு இது. இது நெல் விவசாயம். நெல் விவசாயத்துக்கு பக்கத்தில் பச்சை மிளகா போட்டிருக்காங்க. அதையும் போய் பார்த்துடலாம். இது தீவனத்துக்கு உண்டான குடோன் இது. ஸோ எதுக்குமே வந்து வெளியே வாங்காமல் எல்லாமே இது சொந்தமாக பண்ணுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக ஜாதி மாடை வாங்கி வச்சு பண்ணுறாங்க, நாட்டு மாடை. இது வந்து அவங்க தோட்டத்துக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு அவங்களே சொந்த பாதை. இந்த பாதையை தான் நம்ம யூஸ் பண்ணி அந்த பிளாட்டாக போட போகிறாங்க.
இது எல்லாமே
இப்போ வச்சுருக்க கன்று இதெல்லாம் சந்தன மரம். இதெல்லாம் சந்தன மரம் எல்லாமே புதுசாக ரெடி பண்ணாங்க.
தங்குறதுக்காக சந்தன மரம்.
இந்த வீட்டையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஸ்டோரேஜ் குடோனு. அதாவது பழங்கள்லாம் காய்ச்சோடனே இதில் தான் எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. ரைஸு இதெல்லாமே. இது வந்து கோழி பண்ணைக்கு ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. நல்லா பராமரிக்கிறாங்க.
இது கோழி வளர்ப்புக்காக வச்சுருக்காங்க. கோழியெல்லாம் மேய போயிருக்கு. இதில் கொஞ்சம் தான் கோழி இருக்குது, வெளியே இருக்குது மீதி எல்லாமே. வான்கோழி, கின்னி கோழி, இப்படி எல்லா கோழியுமே இயற்கையாக வளர்க்குறாங்க. இது எதுவுமே பிராய்லர் கிடையாது, எல்லாமே நாட்டுக்கோழிகள். நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள நாய் இது செக்யூரிட்டிக்காக வச்சுருக்காங்க. கடலை போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக நெல் விவசாயம் வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. இது ஒரு கோழி பண்ணை செட்டப்பு. கோழி எல்லாம் மேய போயிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பிரம்மாண்டமான கேணி. இந்த கேணிக்கு மட்டுமே ஒரு 30லேருந்து 40 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க அதை தூர் வாடுறதுக்கு. நல்ல தண்ணி இருக்குது. சார் சார் ஒரு கல்லை தூக்கி போடுங்க. பாருங்க, தண்ணி பக்கத்தில் இருக்குது. இது 40க்கு 40 சைஸு, 100 அடிக்கு மேலே ஆழம் இது. இங்கே தான் ஆட்டோமேட்டிக்காக உரங்கள்லாம் இதுலேயே அனுப்பிச்சிருவாங்க. இங்கே தண்ணியை ஆன் பண்ணிட்டாக்கா ஸ்ப்ரிங்க்லரில் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விட்டுட்ருக்கோம். இது ஃபுல்லு வந்து பச்சை மிளகா, ஃபுல்லாக பச்சை மிளகா போட்டிருக்காங்க. இந்த விவசாயத்தை ரசிச்சு ரசிச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக பச்சை மிளகா. அது நல்லா காப்பில் இருக்குது. இது ஃபுல்லாகவே பச்சை மிளகா. இங்கே ஒரு பச்சை மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே ஃபுல்லாக பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. எல்லாம் எல்லாத்துலேயுமே காய்ச்சிருக்கு. சூப்பர், அருமையாக இருக்குது. இது எல்லாத்துலேயுமே காய்ச்சிருக்கு பச்சை மிளகா. ஃபுல்லாகவே பச்சை மிளகா. பச்சை மிளகா சைஸை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே இயற்கையான உரங்கள், எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இதெல்லாம் மாட்டுக்கு தீவனம். ஸோ மாட்டு சாணத்தை வச்சு இங்கே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
மாட்டுடைய
வாங்க இப்போ நம்ம தென்னை மரம், கொய்யா, மாமரத்தில் போய் பார்த்து வந்திருக்கோம்.
ஐயா மரத்துக்கெல்லாம்
கொய்யாவில் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றது பாருங்கள். ஒரு கையில் பிடிக்க முடியாது கொய்யா, ஃபுல்லாக பெருசாக இருக்கும். இது வந்து சின்ன குட்டி கொய்யா. அது பாருங்க, குட்டியாக எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, கையில் பிடிக்க முடியாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கும் கொய்யா, இருக்கும். கையில் பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். இது தென்னை மரம். வழி நெடுக்க ஃபுல்லாக தென்னை மரம் இருக்கும். இது தென்னை மரம் பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. இது ஃபுல்லாக வழி நெடுக்க இருக்கும். இதுக்குள்ளே வரையிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த வழியாக தான் வரணும். அதாவது உள்ளே இதுலேருந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நம்மளுடைய இடம் தான், இந்த இடம் தான் வரும். இந்த இடத்துக்குள்ளே இவங்க உள்ள லாரியை வர அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்குள்ளே வரையிலே ரொம்ப இதுக்குள்ளே எப்படியாவது இடம் வாங்கிடணுன்ற ஒரு ஆசை வரும். இது வந்து செந்தூரம் மாமரம். இது இப்போ பிஞ்சு வச்சிருச்சு, பூவெல்லாம் வச்சிருச்சு. இதெல்லாம் செந்தூரம். இதெல்லாம் வந்து அந்த 21 சென்டில் இதெல்லாம் வந்துடும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
பாருங்க மாங்காய்
இதெல்லாம் பயன்படுத்த சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். கொத்து கொத்த காய்ச்சிருக்கு. கொய்யெல்லாம் கொய்யா கொத்து கொத்த காய்ச்சிருக்கு. இது ஃபுல்லாக தென்னை மரம். இதுதான் பாதை. இது சொந்த, நம்மளுடைய சொந்த பாதை. இது இதெல்லாம் தென்னை மரம். நிலத்துக்குள்ளேயே இருக்கும். நிலத்துக்குள்ளேயே உள்ள பாதை ஃபுல்லாக லாரியே உள்ள ஃபுல்லாக கண்டெய்னரே வரலாம் உள்ள. ரொம்ப அழகாக மகாகனி. இது மகாகனி. இது ஒரு அடிக்கு மேலே இருக்கு.
ஒரு அடிக்கு மேலே இருக்குது சார். அடிக்கு மேலே இருக்கு.
சூப்பர். மாலை தார் போட்டுருச்சு.
இது இளநீ நல்லா பெருசாக இருக்கும். எந்த அளவுக்கு இளநீ இருக்கு பாருங்க. நல்லா பராமரிக்கிறாங்க. இந்த வாழைப்பூ பாருங்கள், இந்த மண் எவ்வளோ தரமான மண். 2 அடி இருக்கும் வாழைப்பூ, பெருசாக இருக்கும் பாருங்கள். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடிக்கு இருக்கும் அந்த வாழை பூ மட்டும். பாருங்க, இந்த கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்க. இது மட்டுமே ஒரு 5 அடி இருக்கும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு 15 அடி ஹைட்டில் இருக்குது. அந்த வாழைத்தார் பாருங்க, ஒரு 5 அடிக்கு இருக்கும். ஜாதி மாங்காய் எல்லாமே அருமையாக இருக்குது. 400 மரங்கள் இருக்குது. இப்போ எல்லா மரத்துலேயும் பூ வச்சிருக்கு, காய்ச்சதும் இருக்குது. அப்படி கொத்து கொத்தாக தொங்குது பாருங்க. இது எல்லாமே கெமிக்கலை யூஸ் பண்ணாமல் பியூர்லி ஆர்கானிக்லேயே பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கொய்யா காய்ச்சிருக்கு பாருங்கள். பழம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, கையில் ஃபுல்லாக பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. டேஸ்ட் அருமையாக இருக்குது. இப்போ பறிச்ச பழம் அது. கொய்யா பழம் சைஸ் பாருங்கள், நார்த்தங்க மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு பழத்தை கையில் பிடிக்க முடியல, அவ்வளோ பெருசு. இது எதுவுமே கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக்லேயே வளர்ந்த காய்கள் இதெல்லாம். தென்னை மரம் காப்புக்கு வந்துருச்சு. ஃபுல்லாக பஞ்சம் போட்டு
மாங்காய் வந்து அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. நல்ல ஜாதி மரங்கள் எல்லாமே நல்ல பராமரிப்பில் இருக்குது. எல்லாமே அவங்க பூ வச்சிருக்கு. மாமரம்
எல்லா இடத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி பைப் லைன்லாம் செட் பண்ணி ரொம்ப அழகாக பராமரிச்சுட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஜாதி மரங்கள், மிளகாய், நெல் விவசாயமும் இந்த இடத்துல பண்ண முடியும். இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பைப் லைன் வச்சுருக்காங்க, காய வச்சுருக்காங்க, பைப் செட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க.
அது
இது 7 தங்குறதுக்கு ஒரு வீடு. ஃபுல்லாக நல்லா முதல்ல டைல்ஸ்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே போக முடியாது இப்போ நம்ம. இது ஆஃபீஸ் ரூமாக பயன்படுத்திருக்காங்க. இது ஆஃபீஸ் ரூமு.
இதை மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது தனித்தனியாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஃபோனில் ஃபஸ்ட்டு புக்கிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து என்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அன்றைக்கி நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது மாதிரி எல்லா செட்டப்போடு நமக்கு அமைகிறது கஷ்டம். அல்லது ப்ரொமோட்டரே டோட்டலாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் ப்ரொமோட்டருக்கும் இதோட விலை எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thank you for வாட்சிங் Trichy property.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரியமாணிக்கம்ங்கிற ஒரு இடத்துல ஒரு 15 ஏக்கர் அழகான ஒரு